கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா சிறப்புமிக்க வியாழன் வெள்ளி நாட்களில் இருக்கிறோம். இந்த இரண்டு நாட்களுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு மிகுந்த தொழுகையை பற்றி சொல்கிறோம். பல நல்லடியார்கள் வந்து இதை வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ரொம்ப சிறப்பு மிக்க தொழுகை இது. வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க. இந்த தொழுகையே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிஸ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய திக்ரை ஓதி ஓதி தொழுக வேண்டிய தொழுகையாக இருக்குது. அவ்வளோ ரொம்ப பவர்ஃபுல்லான தொழுகைன்னு சொல்லலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா இதுவரையும் நான் 3 தடவை தொழுதிருக்கேன். 3 தடவையில் வந்து எனக்கு 2 தடவை என்னுடைய தேவை நிறைவேறியிருக்கு. ஒரு தடவை பார்த்திங்கன்னா எனக்கு அந்த தேவை வந்து நான் எப்படி கேட்டேனோ அந்த மாதிரி நிறைவேறலை, கொஞ்சம் லேட்டாகி அது வேறு மாதிரி நிறைவேறிச்சு. இருந்தாலும் வந்து அல்லாஹ் அதில் ஒரு நல்லது வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கொண்டேன். ஆனால் 2 தடவை பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருந்துச்சோ அந்த எதிர்பார்ப்பவே வந்து பூர்த்தி பண்ணி கொடுச்சு. அப்போ எனக்கு 3 தடவை 2 தடவை வந்து இது சக்ஸஸ் ஆகிருக்கு. அதனால எனக்கு இந்த இபாதத் மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நம்பிக்கை ஜாஸ்தி. இது வந்து ஒரு ஈஸியான தொழுகைன்னு நினச்சிடாதீங்க. அதாவது தொழுகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் 5 நிமிஷத்தில் முடியக்கூடிய தொழுகை கிடையாது. ஏன்னா இது வந்து எப்படி இருக்கும்னா நம்ம பிஸ்மி ஓதி ஓதி தொழுக வேண்டியதாக இருக்கிறனால கொஞ்சம் நேரம் பிடிக்கக்கூடிய தொழுகை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இருக்குது. நாம் அந்த கஷ்டத்தை போக்கிக்கிறதுக்காக, நம்ம தேவைகளை போக்கிக்கிறதுக்காக, அதாவது நமக்கு தேவையானதை அடைந்து கொள்வதற்காக கொஞ்சம் நேரம் எடுத்து அமல் செஞ்சாலும் கூட அதில் நமக்கு பலன் கிடைச்சா போதுமே. 100 தடவை நம்ம ஈஸியாக இருக்கிறத ஓதுறதை விட ஒரு தடவை நம்ம கஷ்டமாக இருக்கிறத செஞ்சால் கூட அதில் நமக்கு பலன் கிடச்சிச்சின்னா நம்ம கண்டிப்பாக செய்வோம். அதனால தான் நான் சொல்கிறேன், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓதவே தெரியாதவங்க கூட தொழுக தெரிஞ்சால் மட்டும் போதும், நீங்கள் இந்த அமலை செஞ்சிடலாம். எல்லாரும் செய்யக்கூடிய ஈஸியான அமல், ஆனால் கொஞ்சம் நேரம் பிடிக்கக்கூடிய அமல். அதை நான் சொல்லிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோக்குள்ளேயே போகிறேன். ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சாவே உங்களுக்கே அதனுடைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கிடைக்கும். ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். கொஞ்சம் நேரம் எடுத்து செஞ்சாலும் சரி, பயங்கரமாக இருக்கே, பரவாயில்லையே, நம்மளுடைய தேவைகள் வந்து பெரிய பெரிய கஷ்டமான நிலைமையிலலாம் நம்ம இதை ஓதலான்னு உங்களுக்கே தோணும். அந்த அளவுக்கான ஒரு தொழுகை. இந்த தொழுகையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திக்ரு ஓதற்காகவே தொழுகக்கூடிய தொழுகைன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா இதில் வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயத்து இருக்குது பாருங்கள். அல்லாஹுடைய பிஸ்மி ஆயத்து, அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்தை வச்சு தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த தொழுகையவே நம்ம ஆரம்பிக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல இந்த ஆயத்தை நம்ம 1000 முறை ஓதணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆயத்தை, பிஸ்மி ஆயத்தை 1000 முறை ஓதணும். எப்படி உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். 1000 முறை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் நீங்கள் ஓதிடணும். முதல்ல வந்து ஒழு செஞ்சுட்டு வந்து உட்காந்து ஓதிருங்க. ஒழுவோடவே இந்த அமலை செய்யணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தொழுகை சம்பந்தமாக இருக்கிறதுனால நம்ம இதை திக்ரு ஓதும் போதே பார்த்தீங்கன்னா ஒழு செய்துட்டு வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதிடுறீங்க.
1000 முறை ஓதுனதுக்கு பிறகு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2 ரக்காயத் நஃபில் தொழுகிறீங்க. 2 ரக்காயத் நஃபில் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நார்மலாகவே உங்களுடைய நீயத்து என்னவோ அதை நீயத்து வச்சு நீங்கள் தொழுதுக்கலாம். நீங்கள் வந்து பெரிய தேவை கேட்கலாம், இல்லை நிறைவேறாத தேவையை கேட்கலாம், பல தேவைகளை கேட்கலாம், உடனுக்குடனே ரிசல்ட் கிடைக்கணுங்கிறதுக்கான ஒரு அவசர தேவையாக கேட்கலாம். அது உங்கள் சாய்ஸு. அது என்ன வேணால் நீங்கள் துவா வச்சுக்கோங்க, என்ன வேணால் ஹாஜத் வச்சுக்கோங்க. அந்த ஹாஜத்தை வந்து மனசில் வச்சுட்டு அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிஸ்மில்லா முடிச்சதுக்கப்புறம் 2 ரக்காயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நஃபில் தொழுகை தொழுகிறீங்க. அந்த 2 ரக்காயத்தில் நீங்கள் என்ன சூறா ஓதுறேன்னா எந்த சூறா வேணால் ஓதிக்கலாம். ரொம்ப சிறுசாக வந்து குல் அவுது பிரபின்னா குல் ஹுவல்லாஹு அஹது அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா கூட இந்த சூறாவையே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ரக்காயத்துக்கு நம்ம ஓதிக்கலாம். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை 2 ரக்காய் தொழுவக்கூடாது, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்மி ஓதி தொழுவணும். அதனால நம்ம இப்படி சொல்கிறோம். 2 ரக்காயத்து தொழுது முடிச்சிட்டிங்கன்னா தொழுது முடிச்ச கையோடு என்ன பண்ணணும்னா சலவாத் ஓதணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவங்களுடைய குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள்னு சொல்லி அனைவர் மீதுமே நீங்கள் சலவாத் ஓதணும். சலவாத் ஓதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா அல்லாஹ்விடத்துல உங்களுடைய ஹாஜத் என்னவோ அந்த ஹாஜத்தை ஒரு 10 நிமிடம் என்ன பண்ணணும்னா உருக்கமாக அதை உருகி நீங்கள் என்ன பண்ணணும்னா துவா செய்து கொள்ளணும். துவா செய்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா செகண்ட் பேட்சை நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும். இது பேட்ச் பேட்சாக செய்யணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா முதல் பேட்சில் என்ன பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து 1000 தடவை பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் ஓதுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், 2 ரக்காயத் நஃபுல் தொழுகிறோம். நஃபுல் தான் தொழுகிறோம். நீங்கள் நியத்து வச்சுட்டு தொழுதுக்கோங்க. அது ஒரு தேவையாக இருந்தால் ஒரு தேவையை நியத்து வைங்க, இல்லாட்டினா என்னுடைய எல்லா தேவையுமே வந்து கபுல் செய்யுன்னு சொல்லிட்டு நியத்து வச்சுக்கோங்க. அப்போ 2 ரக்காயத் தொழுகிறோம். தொழுதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார் தோழர்கள் மீது சலவாத் ஓதுறோம். சலவாத்து உங்களுடைய எண்ணிக்கை தான், ஒரு தடவை, 3 தடவை, 5 தடவைன்னு சொல்லிட்டு ஒற்றைப்படைகளில் நீங்கள் ஓதிக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா சலவாத்துலாம் நம்ம ஈஸியாக ஓதக்கூடியது. அதனால் நம்ம எப்பவுமே ஒரு 3 தடவையாவது குறைஞ்சது ஓதிக்கலாம். ஓதிட்டு நீங்கள் துவா செஞ்சிடறீங்க. ரொம்ப உருக்கமாக நம்ம துவா செஞ்சிடறோம். செஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இதை வந்து 12,000 தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் ஓதுற வரையும் செய்யணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 1000 தடவைக்கு நம்ம ஒரு தடவை வந்து என்ன பண்ணுறோம், 2 ரக்காயத்து நஃபில் தொழுகிறோம்னா 12,000 தடவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது 12 தடவை நம்ம என்ன பண்ணுவோம், நஃபில் ரக்காய் தொழுவோம். அப்படின்னா 1000 தடவை பிஸ்மில்லா ஓதிட்டு நம்ம வந்து 2 ரக்காய் தொழுதுட்டு சலவாத்து துவா கேட்கணும். அதுக்கப்புறம் மறுபடியும் 1000 தடவை பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் 2 ரக்காயத்து வந்து தொழுக, அதுக்கப்புறம் சலவாத்து. இப்படி வந்து செய்யும்போது என்ன ஆகும்னா 12,000 தடவைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 12 தடவை நம்ம தொழுகுவோம். ஒவ்வொரு 1000த்துக்கும் நடுவில் என்ன பண்ணுறோம், நம்ம தொழுகையை தொழுது சலவாத்தை ஓதி துவா செய்கிறோம். அப்படி நம்ம செய்து முடித்தோம்னா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா இதில் 3 சிறப்புகள் இருக்குது. முதல்ல நம்ம இதில் என்ன ஓதுறோம், பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம்னு ஓதுறோமா. இதில் என்ன வார்த்தை இருக்குது, 2 விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா ஏ அர்ஹமர் ராஹிமீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திக்ரு தான், அந்த இஸ்மு தான் இதில் இருக்குது. அந்த ஏ அர்ஹமர் ராஹிமீன் நம்ம ஓதுனாவே நமக்கு பல சிறப்புகள் இருக்குது. வெறும் நம்ம தொழுகையே இல்லாட்டினா கூட வெறும் 500 முறை யா அர்ஹமர் ராஹிமீன் ஓதிவிட்டாலே நம்ம எந்த தேவை கேட்டாலும் அது மறுக்கப்படாதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா குர்ஆன்லேயே வைத்து அதிகமாக வந்திருக்கக்கூடிய இஸ்முனா அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்மு தான். அதுவும் ஒவ்வொரு சூறாவிலையும் அல்லாஹ் எழுதியிருக்கான். எல்லா சூறாலையுமே வருதுன்னா அல்லாஹ் வந்து எந்த அளவுக்கு அந்த இஸ்மை பிடித்து அதை தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கான். அப்போ அல்லாஹ்வே ஒரு அடியான் எந்த இஸ்மை சொல்லி அழைப்பதை விடவும் இந்த அர் ரஹ்மான் அர் ரஹீம் சொல்லி அழைப்பது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீமில் நம்ம அந்த அர் ரஹ்மான் அர் ரஹீமை என்ன பண்ணியிருக்கோம், 12,000 தடவை ஓதிருக்கோம். அது இல்லாமல் எதை கொண்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், பிஸ்மி பிஸ்மின்னு சொல்லி அல்லாஹ்வின் பெயரால் அல்லாஹ்வின் பெயரால்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட ஒவ்வொன்றின் மீதும் அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். நீங்கள் எந்த ஹாஜத்துக்காக இந்த அமலை செஞ்சாலும் சரி, அதில் உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத் செய்கிறான். அந்த காரியத்தில் லேசானதை கொடுப்பான். அப்போ பிஸ்மி அப்படிங்கிற வார்த்தை 12,000 தடவை ஓதிருக்கும். அர் ரஹ்மான் அர் ரஹீம் அப்படிங்கிறது வந்து பார்த்தா 12,000 தடவை ஓதிருக்கும். முதல்ல இந்த திக்ருடைய சிறப்பின் காரணமாகவே நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹுடைய கிருபையை கொண்டு கபுலாகிவிடும். அடுத்தது அதிலே நம்ம இன்னொன்றும் பண்ணியிருக்கோம். அதை மட்டுமா பண்ணியிருக்கோம், தொழுகை வந்து ரெண்டு ரெண்டு ரக்காய் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், 12 தடவை நம்ம தொழுதுருக்கோம். 12 தடவை அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 24 ரக்காய் வரும். ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. நம்ம சும்மாவே வந்து பார்க்கும்போது நம்ம ரம்ஜான் சமயத்துலேயே நம்ம நைட்லாம் தொழுகிறது இல்லையா, தராவீஹ் தொழுகை 20 ரக்காயத்தெலாம் ரெண்டு ரெண்டா அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஒட்டுக்கா தொழுகாமல் நம்ம ஓதிட்டு ஓதிட்டு தொழுகிறனால நமக்கு தொழுகிறது ஒரு சிரமமாக இருக்காது. ஏன்னா தொழுகையில் நம்ம எதையுமே ஓத சொல்லலை, சும்மா ஓதுங்க, ஓதுனதுக்கப்புறம் நீங்கள் தொழுகுங்கன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். தொழுகையில் ஓதுங்கன்னு நம்ம எந்த இடத்துலையுமே சொல்ல. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ரக்காய் நார்மலாக நம்ம ஒரு 5 நிமிஷத்தில் தொழுதுருவோமா, நமக்கு தெரிஞ்ச சூறா வச்சு அதை வந்து நம்ம தொழுகிறனால 1000 தடவை பிஸ்மி ஓதிட்டு தொழுகும் போது உங்களுக்கு ஒரு சிரமமும் இருக்காது. அதே நேரத்தில் தொழுகை தான் அல்லாஹ்விடத்தில் நம்ம நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பு. அதில் வந்து பார்க்கும்போது அல்லாஹ் வந்து தொழுகையை கொண்டு ஒரு ஆஜத்தை நம்ம கேட்டோம்னா அல்லாஹ் மறுக்க மாட்டான். எல்லா இபாதத்தை விட முதன்மையான இபாதத் தொழுகை. அப்படிப்பட்ட தொழுகையும் நம்ம 12 தடவை இந்த அமல்ல செஞ்சுருக்கோங்கும் போது அதன் காரணமாகவே நம்மளுடைய துவாக்கள் என்னாகும், அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அதை மட்டுமா செஞ்சுருக்கோம், மூணாவதாக என்ன செஞ்சுருக்கோம், சலவாத்தையும் ஓதிருக்கோம். அப்போ பார்க்கும்போது திக்ரையும் ஓதிட்டோம், தொழுகையும் தொழுதுட்டோம், மூன்றாவதாக சலவாத்தையும் ஓதிட்டோம். அதில் அல்லாஹுடைய அருளும் இருக்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகபத்தும் இருக்குது. அவர்கள் குடும்பத்தின் மீதும் அவர்கள் மீதும் யாரெல்லாம் சலாம் சொல்கிறாங்களோ அவர்கள் மீது அல்லாஹ் என்ன பண்ணுறான், அருள் புரிகிறான். யார் வந்து சலாம் சொன்னாலும் அவர்களுக்கு 10 நன்மைகள், 10 தரஜாக்கள் உயருது, பாவங்கள் கழியுதுன்னு சொல்லிட்டு நிறைய சிறப்புகள் சலவாத்துக்கு சொல்லப்படுது. எல்லாத்துக்கும் மேலே நம்ம துவா அங்கீகரிக்கப்படுறது சலவாத்தை கொண்டு தான். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறோம், நம்ம அந்த சலவாத்தையும் 12 தடவையும் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஓதிருக்கோம். அதாவது ஒவ்வொரு ரக்காயத்துக்கு பின்னாடி நம்ம ஓதிருக்கோம். அப்போ இந்த அமல் வந்து பார்க்கும்போதே எப்படி இருக்கும், 12 தடவை வந்து என்ன பண்ணுறோம், நம்ம 1000 1000 முறையாக பிஸ்மி ஓதுறோம், தொழுகிறோம் 2 ரக்காயத்து, அப்புறம் வந்து சலவாத்து ஓதுறோம், துவா செய்கிறோம். இந்த அமைப்பில் இந்த 4 லைனாக வரும். இந்த அமைப்பில் நீங்கள் 12 தடவை செய்யணும். நான் வந்து அதிகமாக செய்யும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை நோன்பு வச்சுருப்பேனா அப்போ செஞ்சுப்பேன். ஏன்னா மற்ற நாள்லாம் எனக்கு டைம் இருக்காது. அதனால் வந்து நான் வியாழக்கிழமை நோன்பு வச்சுருக்கும் போது செய்கிறனால நான் என்ன பண்ணிடுவேன்னா மோஸ்ட்லி வந்து காலையில் என்ன பண்ணிடுவேன், ஒரு செட்டு முடிச்சிருவேன், 6 ரக்காயத்து முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா மதியானம் லொஹரெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு 3 மணிக்கு மேலே ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் நமக்கு வந்து தொழுகக்கூடிய நேரம் தான். அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி வந்து இன்னொரு செட்டு முடிச்சிருவேன். நான் ஒரே தடவையில் தொழுதாலும் ஒரே நாளில் தொழுதாலும் இப்படி தொழுதுருவேன், 6 6ஆக பிரித்து தொழுதுருவேன். நீங்களும் வந்து எப்படி முடியுமோ அப்படி பிரித்து தொழுதுக்கலாம். ரொம்ப இழுத்தடிக்காமல் ஒரு 2 நாளுக்குள்ளே என்ன பண்ணிடுங்க, நீங்கள் இதை நியத்து வச்சிங்களா அப்படி நீங்கள் வந்து இதை வந்து அமலை வந்து செஞ்சு முடிச்சிருங்க. ஒரே அமர்வில் செய்யணும்னு சொன்னால் ரொம்ப லேட்டாகும். ஏன்னா அது வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட வந்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நீங்கள் பிரித்து பிரித்து செஞ்சீங்கன்னா 6000 தடவை ஓதி 6 ரக்காய் தொழுது துவா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாயங்காலமாக என்ன பண்ணிக்கலாம், மறுபடியும் ஒரு 6000 தடவை ஓதி 6 தடவை தொழுது நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், துவா செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் இந்த 2 நாளில் எந்த நாளை வேணால் தேர்ந்தெடுத்துக்கொள்ளுங்க. இன்றைக்கி ஓதி மிச்சத்தை நாளைக்கு கூட நீங்கள் ஓதிக்கோங்க. ஆனால் ஒரு நியத்து வச்சா ஆரம்பித்தா அதை முடிச்சிடணும், ரொம்ப இழுக்காமல் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செய்யும் போது வந்து முழு நம்பிக்கையோடும் கவனத்தோடையும் செய்யுங்க, அது ரொம்ப முக்கியம். நிறைய நேரத்தில் நம்ம அமலை செஞ்சிடறோம் கஷ்டப்பட்டு, கவனமும் நம்பிக்கையும் குறைவாக இருந்தாலும் அது நடக்காது. சலிப்பு படாமல் நீங்கள் என்ன பண்ணணும், அதை செய்யுங்க. சலிப்பாக இருக்குது, கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்லாம் நினச்சிங்கன்னா விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்புறமா செஞ்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணால் செஞ்சுக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். தொழுகக்கூடாத நேரத்தில் மட்டும் நீங்கள் செய்யாதீங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், காலையில், மதியானம், சாயங்காலம், இன்னைக்கு, நாளைக்கு அப்படி வந்து என்ன பண்ணுங்கள், பிரித்து பிரித்து இதை செஞ்சு நீங்கள் முடிச்சிருங்க. இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம பலன் தரக்கூடிய வீடியோக்கள் தான் போகிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது மற்றவங்களுக்கும் காமிச்சு அமல் செய்கிறதுக்கு அது ஒரு காரணமாக இருக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.